3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து
ஐயோ, என் புருஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நல்லா தானே இருந்தாரு போவையில. எவ்வளோ நாள் ஆச்சு, தலைவலின்னு கூட அவர் படுத்தது இல்லையே. என் புருஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. தனியாக உதையில படுத்திருக்காரு. நெஞ்சுவலியா? ஐயோ கடவுளே, அவருக்கு ஒன்றும் செஞ்சிருக்க கூடாது, நல்லா இருக்கணும் அவர். ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்னங்க என்னங்க? ஐயோ கடவுளே, என் புருஷனுக்காக நெஞ்சு வலி வரணும். நல்லா தானே இருந்தாரு. அம்மா, இந்த விக்ரம் எங்கே போனான்னு தெரியலையே. விக்ரமுக்காவது ஒரு ஃபோன் போட்டு தொலைச்சேன் இல்லையே கடவுளே. எங்க எங்க? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் சேர்ந்து நம்ம பிள்ளைய போய் பார்த்துட்டு வரலாம். இப்போ நீ போயிட்டு வாட்டின்னு சொல்லி ரூபாயும் கொடுத்து என் பிள்ளைக்கு எல்லாம் வாங்கியும் கொடுத்தாரு. அவருக்காக நெஞ்சு வலி வரணும். என்னங்க, கண்ணு முழிச்சு பாருங்க. ஏங்க கடவுளே, இவருக்காக நெஞ்சு வலி வரணும். என்னங்க, எந்திரிங்க. ஐயோ, கண்ணு முழிக்க மாட்டேக்காரு. இன்னும் வீட்டில் வச்சுட்டு இருக்க கூடாது, வீட்டில் வச்சுட்டே இருக்கக்கூடாது. ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோம். ஏ சதீஷு, சதீஷு, ஐயோ.
ஏய், என்னாச்சு உனக்கு? பைத்தியம் கித்தியம் பிடிச்சிட்டா? படுத்துட்டு இருக்கேன், தலைமாட்டுல இருந்து உட்காரி வச்சுட்டு இருக்க. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஐஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு வரேன், வர ராத்திரி ஆகும்னு சொல்லிட்டு போனேன். என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க?
என்னங்க என்னங்க, நீங்களே பேசுங்க. அம்மா பேசிட்டீங்களா? கடவுளே, இத்தனை கடவுளை கும்பிட்டுட்டு வந்தேன் தெரியுமா? எங்க என்னங்க ஆச்சு? நல்லா தானங்க இருந்தீங்க காலையில போகும்போது. நெஞ்சு வலின்னு ஃபோன் வந்துச்சு அங்கே. அதான் ஐசி வீட்டிலேருந்து பதறி அடிச்சு ஓடி வாரேன். கையில் பைசா கூட எடுக்காம வந்துட்டேன். நல்ல வேளை ஃப்ரீ பஸ் விட்டதுனால அதில் ஏறி ஓடி வாரேன். என்னங்க ஆச்சு உங்களுக்கு? இவ்வளோ நாளாக தலைவலின்னு கூட நீங்கள் படுத்தது இல்லையே, உங்களுக்கு எதுக்கு நெஞ்சு வலி வரணும்? இப்போ பரவாயில்லையாங்க? எங்க சொல்லுங்க.
என்னது, எனக்கு நெஞ்சு வலியா? பைத்தியம் கீத்தியம் உனக்கு என்ன பிடிச்சிட்டா என்ன? பிள்ளைய பார்த்துட்டு வந்தது வராம நெஞ்சு வலி கிஞ்சு வலின்னு சொல்லிட்டு இருக்க. ஒரு நாளும் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டேன். நீ சமையலாம் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். அங்க இருந்தேனா இந்த பையன் வந்தான், இந்த தண்ணி கேன் போட வருவானே, அவனுக்கு குழந்தை பிறந்திருக்கான். என்ன பிரியாணி வாங்கி வச்சிருக்கேனே சாப்பிடுனேன்னு சூடா கையில கொடுத்துட்டு போயிட்டான். நான் சாப்பிட்டு பழக்கம் இல்லப்பா, கொண்டுட்டு போனா கேட்க மாட்டேன்ட்டான். சரி, விக்ரமும் ராத்திரி தான் வருவான், எல்லாரும் ராத்திரி தான் வருவீங்க, பிரியாணி வம்பாயிடக்கூடாத, கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மீதி தூக்கி ஃப்ரிட்ஜில் போனேன்னு கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன். அது என்னன்னு தெரியல, சேரல. நமக்கு தான் கடை சாப்பாடு சேராத. ஐயோ தெரியாமல சாப்பிட்டோம்னு அவ்வளோ அங்கிருந்தே வாங்கி எடுத்து இப்பதான் வீடு வந்து கொஞ்சம் சூடா வெண்ணி வச்சு குடிச்சிட்டு படுத்திருக்கேன். அது தாங்களா உனக்கு நெஞ்சொலி நெஞ்சொலி நெஞ்சொலின்னு?
ஏங்க உண்மையதான் சொல்லுவீங்களா? உங்களுக்கு இப்போ உண்மையிலே நெஞ்சு வலி இல்லையா? அப்போ ஃபோன் வந்துச்சேங்க ஐசு வீட்டில் இருக்கும்போது. ஐசுக்கு மாமியார் தான் சொன்னாங்க, உங்கள் ஃபோன் ரொம்ப நேரமாக ரிங் ஆகிட்டு இருந்து என்னன்னு கேட்கும்போது யாரோ எடுத்து பேசினாங்க, முத்துப்பாண்டி அவருக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொன்னாங்க. அதான் பதறி அடிச்சிருந்தா போயில பைசா கூட 5 பைசா எடுக்காம நான் பாட்டு வந்துட்டேன். ஃப்ரீ பஸ் விட்டதுனால பரவாயில்ல, இல்லாட்டா என்ன செய்வேன் சொல்லுங்க. ஏங்க அப்போ யாருங்க ஃபோன் போட்டிருப்பாங்க?
என்னது சம்மந்தி சொன்னாங்களா? சம்மந்தி அப்படி சொல்ல போறாங்க? இப்படி கூட இருக்கலாம். ஒருவேளை அவங்க வீட்டுல வேற யாரும் போன் வச்சிருக்கலாம். அவங்க பேரு முத்துப்பாண்டியா இருந்திருக்கலாம். உடம்பு முடியலன்னு ஏதாவது சொல்லியிருக்கும் போது நீ என் பேரு முத்துப்பாண்டின்னு சொல்லி பதறி அடிச்சு ஓடி வந்திருப்பியா இருக்கும். இங்க பாரு செல்லம், ஒண்ணு புரிஞ்சுக்க. எனக்கு கையில போன் இருக்கு, உனக்கு கையிலயும் போன் இருக்கு. ஏன் சொல்ல போனா ஒரு வீட்டுல 5 பேர் இருக்காங்கன்னா 7 போன் கிட்ட வீட்டுல கிடக்கத்தான் செய்யுது. யாரு என்ன சொன்னாலும் உடனே நீ எனக்கு ஒரு போன் பண்ணிருக்கணும். என்ன செய்யுங்க, எங்க இருக்கீங்க, இப்படி உங்களுக்கு நெஞ்சொலின்னு சொன்னாங்களே, உண்மையா பொய்யா நீ கேட்டுட்டு தானே கிளம்பி இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க சொல்லிட்டாங்கன்னு கையில காசை கூட எடுக்காம இப்படி வருவியா? இப்படிலாம் இருக்கக்கூடாது. வெளி உலகமே படிச்சுக்க. இப்படிதான் நிறைய திருட்டு பயக்க அதை இதையும் சொல்லி அங்க வாங்க இங்க வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கும்பலா வந்துக்கிட்டு ஒருத்தன் ஆஸ்பத்திரி கிட்ட நின்னுடுவான், ஒருத்தன் வீட்டு வாசல்ல நின்னுடுவான். நம்மள இப்படி உங்க புருஷனுக்கு உடம்பு இல்லைன்னு கூப்பிட்டுட்டு நம்ம ஆஸ்பத்திரி படி ஏறி அலைவோம் ஐயோ ஐயோன்னு. ஆனா அவனுங்க அந்த நேரத்துல வீட்டுல உள்ளதெல்லாம் சுட்டுட்டு போயிட்டே இருப்பானுங்க. சூதானமா இருக்கணும். என்ன செல்லம்?
ஆமாம் இல்லைங்க, ஃபோன் இருக்க தான் செஞ்சு ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட கேட்போன்னு எனக்கு தோணலை பார்த்தீங்களா? உங்களுக்கு ஒன்றுன்னா எனக்கு பதறி போச்சு. ஏம்மா தலைவலின்னு கூட படுத்தது இல்லையே, நெஞ்சொலின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு பைய கூட எல்லாம் வச்சுட்டு ஓடி வந்துட்டேன். நீங்கள் சொல்ல சரிதாங்க, வெளி உலகம் தெரியாமே இருக்கோம். இனி இப்படி இருக்கக்கூடாது. இன்னும் யார் எப்போ ஃபோன் போட்டாலும் எதுக்கு என்ன என்ன விவரம்னு கேட்டுட்டு தான் கிளம்பணும். பாவம் பிள்ளை வேற வருத்தப்படுவா. அவ துடிச்சு போனா, அப்பாவுக்கு என்னாச்சோ என்னாச்சோ, சீக்கிரம் போய் பாருங்கம்மா, நான் அவர் வந்தோன்னே வாரேன் அப்படின்னா ஒரு போனை போட்டு சொல்லிட்டுமாங்க.
நீ ஒருத்தி பிள்ளைய போய் சந்தோஷமா பார்க்க போற நேரத்துல அதுல சங்கடப்படுத்திட்டு வந்திருக்க. உன்னையெல்லாம் என்ன சொல்லனே எனக்கு தெரியல செல்லம். போனு என் போன் கடையில வச்சுட்டு வந்துட்டேன், சார்ஜ் போட்டு மறந்துட்டு வந்துட்டேன். சரி இருக்கட்டும், கடைக்கு போயிட்டு நான் போனை போட்டு சொல்லுவேன். என்ன? ஆமா, நீ என்ன சாதம் வச்சிருக்க? அது கொஞ்சம் எடுத்துட்டு வா. என்ன இருந்தாலும் உங்க கையால சாப்பிட்ட மாதிரி இல்லம்மா. கடையில பிரியாணின்னு கொடுத்தான், எல்லாரும் பிரியாணி பிரியாணின்னு சொல்லுதாங்களா, கொஞ்சம் டேஸ்ட் பாப்போம் தான் எடுத்து வாயில வச்சேன். இந்தா முடியாம படுத்துக்கிட்டேன் பத்தியா, கடையா ஒரு நாளும் அடைச்சது இல்ல. முடியாம அங்க இருக்க முடியுமா? அதான் சத்தா அடைச்சிட்டு கொஞ்சம் தூங்கிட்டு போவோம்னு வந்தேன். இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. உங்க கையால சாப்பாடு இருந்தா கொடு, சாப்பிட்டு கடைக்கு போட்டோம்.
இதோ இதோ எடுத்துட்டு வந்துருக்கீங்க. என் கையால சாப்பிட்ட மாதிரி இருக்காது உங்களுக்கு. இந்தா கொண்டு வரேன். அப்பாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே மாமா, எனக்கு பயமா இருக்கு. அம்மா வேற ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க. ஃபோனை கொண்டு போயிருந்தா கூட என்ன ஏதுன்னு கேட்கலாம். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், ரிங் ஆகுது, எடுக்க மாட்டேக்காங்க. எனக்கு பயமா இருக்கு மாமா. அவரை வேற இன்னும் காணும். அவரும் ஃபோன் போட்டேன், இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்னு தான் சொல்றாரு. வரவர்கிட்ட என்ன சொல்ல முடியும், வந்தோன்னு சொல்லிக்கலாமேன்னு தான் இருக்கேன். எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு மாமா. எங்க அப்பாவுக்கு ஒன்றும் செஞ்சிருக்காதுல்ல? எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலியே கிடையாது.
ஐயோ கவலைப்படாதம்மா, ஒண்ணும் இல்ல. இப்ப நெஞ்சு வலிங்கிறது சின்ன குழந்தைங்களுக்கு கூட வராத மாதிரி ஆயிப்போச்சு. எல்லாம் இந்த சாப்பாட்டு பழக்க வழக்கங்க தான், ஒண்ணும் செய்யாது, கவலைப்படாத. அதான் அம்மா போயிருக்காங்கல்ல, பாத்துக்கிடுவாங்க. போரு சரவணா வந்தோடனே நீ சரவணா போய் எட்டி பாத்துட்டு வா, சரியா? ஒண்ணும் செய்யாதுமா, ஒண்ணும் செய்யாது.
இல்லை மாமா, எங்கள் அப்பா தலைவலியும் கூட வீட்டில் இருந்தது கிடையாது. விடிஞ்சா காலையில எழுந்திரிச்சு போயிடுவார். போயிட்டு சாப்பிட 12 மணிக்கு வருவார் காலையில் சாப்பாடு. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட 4 மணிக்கு தான் வருவார். சில நேரம் கூட்டம் இருந்துச்சுன்னா அதுவும் வரமாட்டார். அப்படி தொழில் தொழில்னு இருந்து தான் எங்களையெல்லாம் வளர்த்தாரு. அப்பாவுக்கு நெஞ்சு வலி, எனக்கு பயமா இருக்கு மாமா. ஒன்றும் செய்யாதுல்ல மாமா?
ஷோ, இந்த டிராமா இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு போல இருக்கே. ஷோ கடவுளே, கல்யாணம் நடந்த வீட்டுல ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. இவளுக்கு என்ன சொல்றதுக்கு தெரியாமல சொல்லி தொலைச்சிட்டோம் நெஞ்சோலின்னு. அவ ஆத்தாக்கறியை விரட்டி விடலாம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொன்னா அதுக்கு இவா ஒப்பாரி வச்சு நம்ம விட ஒப்பாரி விட ஆக்கிடுவா போல இருக்கே. ஐசு, ஒரு டீ இருந்தா நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டு வாமா, ஒரே தலைவலி. அப்பா கொஞ்சம் இஞ்சி இருந்தா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தட்டி போட்டு கொண்டு வா. நான் ரூம்ல கொஞ்சம் படுத்திருக்கேன்.
ஏய் அம்சா, உனக்கு அறிவு இருக்கா என்ன? அவளே பாவம், அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி பதறி போய் என்னமோ எதமோன்னு இருக்கா. ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. அவள்கிட்ட போய் டீயை போடு இஞ்சியை போடுன்னு. உனக்கு வேணா டீயை போட்டு குடிக்க வேண்டியதானே, இந்த பக்கத்துல தானே இருக்கு கிச்சனு. பாவம் குடிச்சு போய் இருக்கா. போனே வேற நம்ம வச்சுட்டு போயிட்டாங்க. இல்ல என்ன எதுனாவது கேட்கலாம். நமக்கு போக முடியுதா? வயசான காலத்துல முட்டு வலி வச்சுட்டு நான் எங்க போறேன்? முட்டு வலி இருக்கிறதுனால இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகாம இந்த வீட்டுக்குள்ளேயே கிடக்கேன்.
என்ன உங்களுக்கு ரொம்ப தான் துடிச்சிட்டு இருக்கீங்க, துடிச்சுக்கிட்டு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்க அம்மா போய் 1 மணிக்கு ஆயிருக்கு. அப்படி எதுவும் அசம்பாவிதம் நடந்திருந்தா போன் யார் மூலமாவது வந்திருக்கும். ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருப்பாங்களா இருக்கும். அதான் இன்னும் எந்த போனும் வரல. அவ சும்மா இருந்தா நீங்க சும்மா இருக்க விட மாட்டீங்க போல இருக்க. இந்தடி போய் டீ போட்டுட்டு வா போ, தலை வலிக்குது.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? பாவம் ஒரு நெஞ்சொலின்னு போயிருக்காரு, அசம்பாவிதம் எதுவும் நடந்திருக்காதுன்னு சொல்லுங்க. வாய் கழுவு முதல்ல. எந்த நேரத்துல என்ன பேசனே தெரியல. ஆளு வளர்ந்துருக்கதான் மிச்சம், அறிவு சுத்தமா வரல. வயசு போய் என்னத்துக்கு பக்குவம் இன்னும் உனக்கு வரமாட்டுக்கு.
ஷொப்பா முடியல எனக்கு. என்னதான் இப்ப பிரச்சனை உங்களுக்கு? ஏய் எதுக்கு இப்படி அழுதுட்டு அழுதுட்டு நிக்க? ஒண்ணும் செய்யாத உங்க அப்பாக்கு நல்லா தான் கழுகுச்சி மாதிரி இருப்பாரு. போன் கொஞ்சம் நேரம் வரதான் போகுது. போய் டீயை போட்டுட்டு வரே, இல்ல நான் போட்டு குடிக்கவா? ஒரு தலைவலினா ஒரு டீ கூட போட்டு தரதுக்கு ஆள் இல்ல. இதுல இவர் சப்போர்ட் வேற. போ முதல்ல டீயை போட்டு கொண்டு வா.
வயசு இன்னைக்கு அதான் சீக்கிரமே வந்துட்டேன். எதுக்கு தெரியுமா? வட்டியும் முதலுமா வாங்குறதுக்கு. நீ எனக்கு முதல் வட்டி முதலுமா கொடு, ரெண்டாவது நான் வட்டியும் முதலும் டபுளா உனக்கு நான் கொடுக்குறேன். <laughs> அது எப்படி எனக்கு பிடிச்ச குழம்பு என்னன்னு எனக்கே, அதுவும் சாப்பாட்டுல ட்விஸ்ட் எனக்கு தெரியாதா? சாம்பார்னு எப்போ கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா உன்கிட்ட சொன்னானா நீ கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு அப்படியே டிராப் பண்ணிடுவ. இதுவே கண்டுபிடிக்கலன்னு ஏன் அப்படின்னு நமக்குள்ள ரொமான்ஸ் கிரியேட் ஆகும் பத்தியா? அதுக்காக தான் சீக்கிரம் வந்தேன். சூடா மாமா உனக்கு பிடிச்ச பரோட்டா ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கேன். இன்னைக்கு சமாளிச்சிட வேண்டியதான்.
வாங்க மாமா, வந்துட்டீங்களா? உங்களுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணேன், ஏன் நீங்கள் எடுக்கல?
அது ஏன் ஐசு கேக்குற? போனை பைக்லயே வச்சுட்டு போயிட்டேன். பரோட்டா கடைக்கு போயிட்டு என்ன கியூன்னு நினைக்கிறேன். அங்கேயே 1 மணிக்கு கிட்ட என்ன வாங்கியிருக்கேன். பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் அத்தை அதெல்லாம் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியாதுல. இட்லி சூடா வாங்கியிருக்கேன், கூட இடியாப்பமும் வாங்கியிருக்கேன். அப்படி மட்டன் குழம்புலாம் வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் சிக்கன் 65 ஃப்ரையும் வாங்கி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் வச்சு கொடு. எல்லாரும் இன்னைக்கு தான் சாப்பிடுறோம். செம்மையா இருக்கும், புது ஹோட்டல், டேஸ்டா இருக்கும். அன்னைக்கு என் ஃப்ரெண்டு சொன்னான், வாங்கிட்டு வரணும்னு பார்த்தேன், முடியல. இந்தா.
டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க? என்ன நடந்துட்டு இருக்கு?
இல்லம்மா, அத்தைக்கு
என்னடா அத்தைக்கு சொத்தைக்குன்னு இங்க என்ன நடந்திருக்குன்னு தெரியாம நீ பாட்டு வாங்கி அடிக்கிட்டு இருக்க. ஏதோ ஹோட்டல்ல வேலை பார்த்த மாதிரி. உங்க மாமனாருக்கு உடம்பு முடியலையா, நெஞ்சு வலின்னு போன் வந்துச்சு. உங்க அத்தை வந்து நின்ன வாக்கில் அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. போனை வேற வச்சுட்டு போயிட்டாங்க. அதான் உன் பொண்டாட்டி என்ன உருகி உருகி அழுதுட்டு இருக்கா. போய் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு வா போ. கொஞ்சம்னா போதுமே, தலையில நிப்பானே.
மாமா அப்போதான் ஃபோன் வந்துச்சு, அத்தை தான் எடுத்து பேசியிருக்காங்க. அப்பாவுக்கு ஏதோ நெஞ்சு வலின்னு சொன்னாங்க போல. எனக்கு பயமா இருக்கு மாமா. எங்க அப்பாவுக்கு இது வரைக்கும் தலைவலி கூட வந்ததில்லை, நெஞ்சு வலின்னு பயமா இருக்கு. நானும் வரேன் மாமா, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு எங்க அப்பா பார்த்தே ஆகணும். அம்மா ஃபோனு எல்லாமே வச்சுட்டு போயிட்டாங்க, காசு கூட கொண்டுட்டு போகல, பர்ஸையும் வச்சுட்டு போயிட்டாங்க. எப்படி வீட்டுக்கு போனாங்களோ என்னவோ எனக்கு தெரியல. மாமா நானும் வரேன் மாமா.
நீ எங்க போற? அதான் அவன் போய் பாத்துட்டு வரேன்னு சொல்லுவான்ல, அவன் போய் பாத்துட்டு வரட்டும், ஒண்ணும் இருக்காது, நல்லா தான் இருப்பாங்க. நீ வீட்டுல வேலையை பாரு, சும்மா அங்க போறேன் இங்க போறேன்னு. கல்யாணம் ஆகி 15 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இப்படி எல்லாம் கற்க நேரம் வெளியே சுத்திட்டு இருக்க கூடாது. அவன் பாத்துட்டு வருவான், போ போய் டீயை போடு.
மாமா இது அம்மா கொண்டு வந்த பை, இது ஃபோனு பர்ஸு எல்லாம் இருக்கு, அம்மாட்ட கொடுத்துருங்க மாமா.
ஐசு அழாத ஐசு, எதுக்கு அழுற? மாமாக்கு ஒன்னும் செய்யாது. அவருக்கு நல்ல மனசு, நல்ல குணம். அவர் குணத்துக்கு 100 ஐசுக்கு நல்லா இருப்பாரு. நீ வேணா பாரு, அவர் நல்லா இருப்பாரு. உனக்கு ஃபோன் பண்றேன் வீட்டுக்கு போய், சரியா? நான் வீட்டுக்கு போட்டு ஃபோன் பண்றேன். நீ பேசு. லீவுக்கு வேணா நான் கூட்டிட்டு போறேன், சரியா? அழாத.
சரிங்க மாமா, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
என்னடா இன்னும் நின்னுட்டு இருக்க? போதும் ஆறுதல் சொன்னதெல்லாம், வா போய் பாத்துட்டு வா.
விக்ரமுக்கு ஃபோன் பண்ணா விக்ரம் எடுக்கவே மாட்டுக்கானே, ரிங் போயிட்டே இருக்கு. எங்க தான் கொண்டு வச்சிருப்பானோ தெரியல. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கூடவா ஃபோன் எடுக்கக்கூடாது? அப்படிப்பட்ட கம்பெனியில் வேலை பார்க்கானோ என்னமோ. இந்த காயத்ரிக்கு ஃபோன் பண்ணலன்னா கண்டிப்பாக அவளுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது, எங்கே நிற்காலோ என்னமோ. ஃபோன் பண்ணால் இந்த மாதிரி தான் அவ்வளோ பதறி அடிச்சுட்டு வருவா. அதனால இவர் ஃபோன் நமக்கு பண்ணட்டும், அதுக்கப்புறம் காயத்ரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். கடவுளே, எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் பண்ணியிருக்கக்கூடாது, எங்கள் அப்பா நல்லா இருக்கணும். அம்மா பாவம் வந்து ஒரு வாய் சாப்பிட கூட இல்லை, வந்த போக்கில் அப்படியே போயிட்டாங்க. பாவம் அப்பா, நம்ம கல்யாணத்துக்காக நிறைய கடன் வாங்கியிருக்காருல, எல்லாம் கடமா வாங்கி ஒருவேளை கடைக்காரங்க ஏதோ சத்தம் போட்டாரா, மனசுல ஏதோ வச்சிருந்து அப்படி ஏதோ நெஞ்சு வலி வந்துட்டா ஒன்றும் தெரியலையே. ச்சே, அதான் அப்பாட்ட அன்னைக்கே சொன்னேன், எனக்கு இப்போ கல்யாணத்துக்கு எந்த அவசரம் இல்லைப்பா, கொஞ்ச நாள் போகட்டும். கேட்டாரா? இப்படி கடன் வாங்கி தான் கல்யாணம் வாங்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? நகை சும்மா தானே இருக்குங்க. இவர்கிட்ட கேட்டுட்டு வேணா அந்த நகையை அடமானம் வச்சு அப்பா கடத்தை தீக்க சொல்லலாம். அதுக்கப்புறம் வேணா நமக்கு நகையை அவங்க அப்பா திருப்பி தந்துக்கிட்டட்டும். ஆமா, அப்பா கடன் இல்லாம இருக்கணும், அதான் நமக்கு வேணும். அப்பா, நான் கும்பிட்ற சாமி உண்மையா இருக்குன்னா உனக்கு எதுவும் செய்யக்கூடாதுப்பா. ஆமா, உனக்கு மட்டும் ஒன்றும் செய்யாம இருக்கட்டும். நான் கோயிலில் வந்து பொங்கல் வைக்கிறேன். அம்மா தாயே, என் அப்பாவை நல்லபடியா பார்த்துக்க. எங்க அப்பாவுக்கு எதுவும் செய்யக்கூடாது, எங்க அப்பா நல்லா இருக்கணும். கடவுளே, எங்க அப்பா நல்லா இருக்கணும். அப்பா.
ஷோ, வாழ வந்த வீட்டுல இப்படியா அழுது அழுது துவங்குவா? வீடு விளங்குமா? ஷே, ஏண்டா பொய்ய சொன்னேன்னு இருக்கு. ஒரு பொய்யை சொல்லிட்டு நம்ம படக்கூடிய பாடு நமக்கெல்லாம் புரியுது. ஷே, ஏய் ஐசு, காப்பி போட்டியா? உன்ட சொல்லி தொலைச்சதுக்கு நானே டீயை போட்டு குடிச்சிருக்கலாம் போல. அவர் சொன்ன மாதிரி. எதுக்கு இப்படி அழுதுட்டே இருக்காங்க எங்கேயும் உட்காந்து? அதான் போயிருக்கான்ல, போயிட்டு ஃபோன் பண்ணி சொல்ல தானே போறான். சும்மா வீடான வீட்டுல இருந்து போய் அழுதுட்டு இருக்காத, தரித்திரம் பிடிச்சு போகும்.
இல்லத்த, பால் இல்லை, மாமாட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வாங்கிட்டு வந்தாலும் டீ போட்டு கொடுக்குறேன்ட்டு.
பால் இல்லையா? நம்ம நேரம் வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. சை ஷோ, இவன் வேற போயிட்டு வந்து நீங்க ஏமா அப்படி சொன்னீங்க அப்படி ஏதாவது கேட்டா அப்படிதான் ஃபோன் வந்து நான் அப்படி ஏதாவது சொல்லிடுவோம். ஆமா, இல்லடா இவர் ஃபோனுக்கு வந்தது ரெண்டு ஃபோனும் ஒன்று போல இருந்தனால தெரியாம அப்படி சொல்லிட்டேன்னு சொல்லி ஏதாவது சமாளிச்சிருவோம். பயமா வேற இருக்க. இப்போ தான் முன்னாடி மாதிரியா லேண்ட்லைன்னா யாரோ ஃபோன் அடிச்சாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம். இப்போ தான் அவங்க ஃபோன் பண்ணவங்களுக்கு டீட்டெயிலே எல்லாம் எடுத்துருக்காங்களே. சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம், நமக்கு தெரியாததா?
அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம்.